Hello world, அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சென்னையில் வந்து கலைஞர் ஹண்ட்ரட் அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதில் திரு rajinikanth அவர்கள் என்ன பேசினார் அப்படின்ற ஒரு ஷார்ட் சம்மரி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கலைஞர் நூறு விழாவில் நடிகர் rajinikanth நீண்ட நேரம் நெகிழ்ச்சியாக உரையாடினார் அப்படின்னு சொல்கிறாங்க. கருணாநிதியுடன் தன் அனுபவங்களை தொடர்ந்து பல முக்கிய நிகழ்ச்சிகளை தனக்கே உரிய பாணியில் சுவாரஸ்யமாக பேசினார். அதன் தொகுப்பை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் மொத்த முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் திரையுலகம் சார்பில் நடத்தப்படும் கலைஞர் ஹண்ட்ரட் விழா நட விழா வந்து நடைபெற்று வந்தது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் rajinikanth அவர்கள் கலைஞர் பற்றி பேசியதை நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளை வேட்டி சட்டையுடன் மேடையேறிய rajinikanth அவர்கள் மு க ஸ்டாலினை எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்தே தெரியும். அப்போவே பொதுக்கூட்டங்களில் எல்லாம் அவர் இருக்கிறதை பார்த்திருக்கிறேன். ஒன்பது மணிக்கு மேலே கலைஞரோட பையன் சொல்லி ஸ்டாலினை பேச கூப்பிடுவாங்க. அப்போ இருந்தே அதே பேச்சு அவர்கிட்ட இப்போவும் இருக்குது. கடினமாக உழைச்சி இப்போ இங்கே இவ்வளோ உயரத்தில் முதல்வராக இருக்கார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ரெண்டாவது என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு படத்துகள் நடிச்சிருக்கிறாராம். முத்துராமன் எப்பவும் கலைஞரை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் சினிமாவுக்கு வசனம் எழுதி வாங்கன்னு கோபாலபுரம் வீட்டில் தான் கடைசி வரைக்கும் கலைஞர் இருந்தார். அந்த வீட்டில் எதையுமே மாற்றலை, ரொம்ப எளிமையாக வாழ்ந்துட்டு போனார். எப்போவுமே ஒருத்தருக்கு எழுத்தாற்றல் இருந்துச்சுன்னா பேச்சாற்றல் இருக்காது. ஆனால் கலைஞருக்கு இது ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எழுத்துங்கிறது ஒரு இயற்கை சக்தி. எழுத்து இல்லைன்னா அரசு இல்லை, அரசாங்கம் இல்லை அப்படின்னா எழுத்து சக்தி கலைஞர்கிட்ட இருந்துச்சு. கலைஞர் எழுதின கடிதங்கள் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். சில கடிதங்களை படிக்கும்போது கண்ணில் கண்ணீர் வரும், சில கடிதங்களை படிக்கும்போது கண்ணில் நெருப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பாமரர்கள் இருக்கிற சபையில் பாமரனுக்கு பாமரனாக பேசுவார். அறிஞர்கள் இருக்கிற சபையில் அறிஞர்களுக்கு அறிஞராக பேசுவார். முன்னாடி ஒரு தடவை என்னோடய இத்தாலியன் ஃபியட் காரை எடுத்துக்கிட்டு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் விடுற நேரத்தில் கையில் சிகரெட்டை வச்சுக்கிட்டு போய் நின்று, அப்போ பின்னாடி சில காருங்க வந்துச்சு. யாருன்னு பார்த்தா கலைஞர் கார். சிகரெட்டை தூக்கி போட்டு ஓரமாக போனேன். அப்போ அந்த கார் முன்னே வந்து கொஞ்சம் மெதுவாச்சு, கண்ணாடி இறங்குச்சு. ரஜினின்னு ஒரு சிரிப்பு சிரித்தார் கலைஞர். அந்த சிரிப்பு இன்னும் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய எழுத்தாளர், கம்யூனிஸ்ட். அவருக்கு தீக்கானா சுத்தமாக பிடிக்காது, கலைஞர்னா சுத்தமாக பிடிக்காது. கடுமையாக விமர்சனம் பண்ணுவாராம். ஆனால் அவர் வயசான காலத்தில் அவரோட சிகிச்சைக்கு கலைஞர் தான் உதவி பண்ணியிருக்கிறார். அந்த எழுத்தாளர் யார் என்றால் ஜெயகாந்தன் அவர்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி, அடுத்தது என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல தயாரிப்பாளர் கலைஞருடைய தீவிர ரசிகனாக இருந்திருக்காரு. அவர் கூட ஒரு படம் பண்ணிடலாம், அந்த தயாரிப்பாளர் நம்ம கண்டிப்பாக சூப்பர் ஹிட் கலைஞர் வசனம் எழுதி கொடுத்தாருன்னா அப்போ நம்ம அந்த கலைஞரோட வசனங்களை கஷ்டப்பட்டு பேசி நடித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரலான்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, நானே கோபாலபுரத்துக்கு போய்கிட்டு உங்கள் வசனத்தை என்னால் பேச முடியாது சார், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு தயாரிப்பாளர் கூப்பிட்டுட்டு ரஜினி என் வசனம் பேசுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாரு. நான் ரஜினி கிட்ட அவனுக்கு ஏற்ற மாதிரி எழுதுறேன்னு சொன்னேன். ஆனால் ஷூட்டிங் அடுத்த மாதம் பண்ணி சொல்கிறீங்களே, நான் அதுக்கு அடுத்த மாதம் நினச்சேன், இந்த மாதம் நினச்சேன், ஆனால் அதுக்கு அடுத்த சாரி அதுக்கு அடுத்த மாதம் நினச்சேன், நீங்கள் இந்த மாதமே கேட்குறீங்களே, நீங்கள் வேறு யாராச்சும் வச்சு வசனம் எழுதிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. சொல்லிவிட்டு என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார் அப்படின்றதை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஒரு எழுத்தாளர் மற்றும் பத்திரிகையாளர், இந்தியா முழுக்க அவருக்கு அரசியல் தொடர்பு உண்டு. கலைஞரை விமர்சிச்சோ பத்திரிகை நடத்தினவர் அவர். அவர் என்கிட்ட ஒரு நாள், கலைஞரை இவ்வளோ விமர்சனம் பண்ணுறேன், ஆனால் எங்கே பார்த்தாலும் என்னையா இப்படி இருக்கேன்னு கேட்குறாரு நெகிழ்ந்த போய் சொன்னார் அவர் பத்திரிகையாளர் மற்றும் என்னுடைய நண்பர் சோ அவர்கள். பாருங்கள், யார்கிட்டையும் ஒரு பகைமையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, ஆனால் நேரில் வந்து எவ்வளோ ஒரு பண்பாக இருந்திருக்கிறாருன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அரசியல் பொதுக்கூட்டம், ஒரு கட்சிக்காரர் கருணாநிதி நீ என்ன பண்ணுன்னு கேட்டுட்டாரு. உடனே அவரிடம் அந்த கட்சியின் தலைவர், அவர் பண்ணது உனக்கு என்ன தெரியும், அவரை இனி பெயர் சொல்லி கூப்பிடக்கூடாது, கலைஞர் தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டாரு. அது எந்த கூட்டம் இல்லைங்க, அதிமுகவுடைய பொதுக்கூட்டம் தான். அந்த கட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன். கலைஞருக்கு நெருக்கமான நடிகர் ஒருத்தர் அவரோட படத்தை கலைஞருக்கு போட்டு காட்டி ப்ரீவியூ ஷோ ஏற்பாடு பண்ணியிருந்தாராம். அந்த சமயத்தில் தான் வாக்குப்பதிவு நடந்துச்சான். ஓட்டு போட்ட அந்த நடிகருக்கு யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு பத்திரிகையாளர்கள் கேட்க அவரோ ரெட்டிலை என பதிலளித்து விட்டார். பத்திரிகையாளர்கள் அது பெரித பெரியபடுத்தி செய்தியாக்கிட்டாங்களாம். இப்போது அந்த நடிகருக்கு கலைஞருக்காக ஏற்பாடு செய்திருந்த ப்ரிவியூ ஷோவுக்கு செல்வதில் சங்கடம். அதனால் குளிர்காய்ச்சல் என கூறி ப்ரிவியூக்கு செல்லாமல் தவிர்க்க நினைத்தாராம். ஆனால் கலைஞர் தியேட்டர்லேயே அந்த நடிகருக்காக காத்திருந்தார். வேறு வழி இல்லாமல் அந்த நடிகர் தியேட்டருக்கு வந்தாராம். என்னங்க குளிர்காய்ச்சல்னு சொன்னீங்க, சூரியன் பக்கத்தில் கொஞ்சம் உட்காருங்க சரியாயிடும்னு சொல்லி அந்த கலைஞர் சொன்னாராம். அந்த நடிகர் பக்கத்தில் உட்கார வச்சாராம். அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, rajinikanth ஆகிய நான் தான் சொல்லி அந்த பேச்சை முடித்தார். இப்படி பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயம் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அதில் நிறைய வியூஸ் வியூஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கான்றதை நீங்கள் வீடியோஸில் நிறைய பார்க்கலாம். இது ரீசெண்டாக நான் படித்து கேட்டு சில சலசலப்புகள்லாம் ஏற்பட்டுச்சான், அதெல்லாம் வந்து கமல்ஹாசனோட கம்பேர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. பட் இந்த ரிவ்யூ தான் நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இது போல் மேலும் பல தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுருங்க. மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.